புனித பங்க்ராஸ். இவர் 3ஆம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்தவர். மறைசாட்சி. இளம் வயதில் பெற்றோரை இழந்தார். அவரது உறவினர் டெனிஸின் பராமரிப்பில் வளர்ந்தார். வயதில் இளமையாக இருந்தாலும் அவர் ஆன்மாவில் ஞானியாக இருந்தார். பேரரசன் டக்லேசியன் காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பெரும் துன்புறுத்தல் தொடங்கியது. தேவாலயங்கள் அழிக்கப்பட்டன. வேத புத்தகங்கள் எரிக்கப்பட்டன. ரோமானிய கடவுளுக்கு பலி செலுத்த தவறிய கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர். 14 வயது சிறுவனாக இருந்த பங்க்ராஸ் ரோமை கடவுளுக்கு பலி செலுத்துவதற்காக அரசன் முன் இழுத்து வரப்பட்ட போது அரசரிடம், நான் தோற்றத்தில் சிறுவனாக இருந்தாலும் என் ஆன்மாவில் நான் பெரியவன், எனவே எனக்கு எந்த அச்சமும் இல்லை, உயிருள்ள கடவுளை மட்டுமே நான் வழிபடுவேன் என்று கூறி ரோமை கடவுளை வணங்க மறுத்தார். பேரரசர் கோபமடைந்து பங்க்ராசையும் அவரது மாமா டெனிஸையும் தலை துண்டிக்க உத்தரவிட்டார். புனித பங்க்ராஸின் வாழ்க்கை பல சிறுவர்களுக்கும் இளையோருக்கும் வீரத்தின் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பேருண்மைகள் பல உண்டு. சிறியவர்களின் சிந்தனை தெளிவுகளும் சிறப்பு குணங்களும் பெரியவர்களுக்கும் உதவக்கூடும்.